ஜிம்மிற்கு செல்ல எப்போதும் உங்களுக்கு மனமில்லை. சில நாட்களில் நீங்கள் சோர்வாக உணருவீர்கள், உந்துதல் இல்லாமல் இருக்கலாம், ஒருவேளை உடைந்து போயிருக்கலாம். அப்போதுதான் பெரும்பாலான மக்கள் கைவிடுகிறார்கள். ஆனால் நீங்கள் அல்ல. ஏனென்றால் நீங்கள் ஆழமான ஒன்றை புரிந்து கொள்வீர்கள். உந்துதல் என்பது ஒரு உணர்வு என்பதை நீங்கள் அறிவீர்கள். உணர்வுகள் மாறுகின்றன, ஆனால் ஒழுக்கம் ஒழுக்கம் என்பது ஒரு முடிவு. நீங்கள் ஜிம்மிற்கு செல்வதால் நீங்கள் அவ்வாறு உணரவில்லை. நீங்கள் அவ்வாறு செய்வதாகச் சொன்னதால் நீங்கள் செல்கிறீர்கள். ஏனென்றால் நீங்கள் உங்களுக்கு ஒரு வாக்குறுதியை அளித்தீர்கள். மேலும் நீங்கள் அந்த வாக்குறுதியை காப்பாற்றுகிறீர்கள். ஒவ்வொரு நாளும் உந்துதல் உங்களை தொடங்க வைக்கலாம், ஆனால் ஒழுக்கம் உங்களை தொடர்ந்து செயல்பட வைக்கிறது. குளிர்காலத்தில் மழை பெய்யும் போது, யாரும் பார்க்காத போது ஒழுக்கம் உங்களை உற்சாகமாக வைத்திருக்கிறது. முடிவுகள் இப்படித்தான் உருவாக்கப்படுகின்றன. சரியான நாட்களில் இருந்து அல்ல, ஆனால் கடினமான நாட்களில் தோன்றுவதிலிருந்து. உங்களுக்கு உற்சாகம் தேவையில்லை, உங்களுக்கு ஆறுதல் தேவையில்லை. நீங்கள் மீண்டும் மீண்டும் தோன்ற வேண்டும், அது நீங்கள் யார் என்று மாறும் வரை. ஏனென்றால் இறுதியில் ஒழுக்கம்தான் உண்மையான சக்தி. ஜிம் அது உருவாக்கப்பட்ட இடம். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் நீங்கள் மீண்டும் ஒருபோதும் எங்களை பார்க்கப் போவதில்லை. நீங்கள் இருந்தால் வாழ்த்துக்கள். நீங்கள் ஒவ்வொரு நாளும் வளர்ந்து வருகிறீர்கள்.